வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் கூ நான் யூடியூப்பில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகையில் தான் நான் பார்த்தேன். அதில் நான் வந்து தமிழில் டைப் பண்ண வேண்டியது இருந்தது. நான் எப்போவுமே வந்து தமிழில் டைப் பண்ணுற சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர் கூகுள் தமிழ் இன்புட். சரி, நம்ம அதையும் ஒரு வீடியோவை எடுத்து போட்டால் இன்னும் நிறைய பேர் தமிழில் டைப் பண்ணுறேன்னு எப்படின்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது ரெக்கார்ட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் இது ஒன்று தான். நீங்களும் தமிழ் எல்லா பக்கமுமே நீங்கள் தமிழில் டைப் பண்ணலாம். Notepad and Facebook sorry Photoshop இந்த மாதிரி ஒரு ஒரு சில பழைய சாஃப்ட்வேர்ஸில் மட்டும்தான் அது ஒர்க் ஆகாது. அதாவது ஒர்க் ஒர்க் ஆகாது. பட் மற்றபடி உங்களுக்கு வேர்ட் பேட் மற்றபடி எல்லா லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர் எல்லாத்துலேயுமே இது ஒர்க் ஆகும். நீங்கள் ஆன்லைனில் வெப்சைட்ஸில் நீங்கள் எந்த வெப்சைட்டில் டைப் பண்ணாலும் கமெண்ட் தமிழில் கமெண்ட் பண்ணுறதுக்கும் இது யூஸ் ஆகும். ஜஸ்ட் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க. இது ஒரு சிம்பிள் சாஃப்ட்வேர். கூகுளோட கூகுள் தர ஒரு சிம்பிள் சாஃப்ட்வேர். கூகுள் எல்லாத்துலேயுமே டாப். அதே மாதிரி இதுலேயும் கூகுள் தான் டாப் டாப்பு. கூகுள் தர ஒரு சிம்பிள் சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் பேர் வந்து கூகுள் தமிழ் இன்புட். ஜஸ்ட்டு கூகுளில் போய் கூகுள் நான் தான் ஒரு வார்த்தை தப்பாக டைப் பண்ணி கூகுள் தமிழ் இன்புட் அப்படின்னு சர்ச் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து தமிழ் தமிழ் அதுக்கப்புறம் நீங்கள் அக்ரி செலக்ட் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிங்கன்னா அது டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. ஜஸ்ட் அதை இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஷிஃப்ட் ஆல்ட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே வந்து தமிழ்னு மாறிடும். அது இப்போ தெரியுதுங்க, நம்ம கார்னர் ரைட் சைட் கார்னரில் கீழே ரைட் சைட் கார்னரில் தமிழ் இங்கிலீஷ் அப்படிங்கிறது வந்து லாங்குவேஜ் மாறி மாறி வரும். நீங்கள் alt shift shift alt right alt shift ரெண்டில் எப்படி அமுத்தினாலும் உங்களுக்கு மாறும். ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணி ஆல்ட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாங்குவேஜ் வந்து மாறிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மா அப்படின்னு டைப் பண்ணக்கு ஏஎம்எம்ஏ நம்ம தங்கிலீஷில் டைப் பண்ண மாதிரியே டைப் பண்ணிக்கலாம். ஏ எம்எம்ஏ அம்மா. இப்போ அதே வந்து நான் அப்படிங்க என்ஏஏஎன் நான். எனக்கு ஜஸ்ட் இந்த ஒரு ஐடியா ஒன்று, நான் இப்படி ஒரு வீடியோ போட்டால் நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிற ஐடியா பார்த்தீங்கன்னா நான் இப்போ யூடியூப்பில் நான் இப்போ டைப் பண்ண வரையில தான் எனக்கு தோணுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளோட ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் நிறைய பேர் தமிழில் டைப் பண்ணுற கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்ற எந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கூகுளோட இந்த தமிழ் இன்புட்டை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த சிஸ்டத்தில் அதிக ப்ராசஸும் எடுக்காது.
இதே மாதிரி உங்களுக்கு நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேணும்னா ஜஸ்ட் என் இந்த வீடியோ வந்து சப்ஸ் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாலே என்னோடய எல்லா நான் அப்லோட் பண்ணுற வீடியோவுமே உங்களுக்கு மெயில் மூலமாக வந்துடும். ப்ளீஸ் தயவுசெய்து இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ மேலே லைக் பண்ணுங்கள். ஓகே, நான் வந்து நீ உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்குள்ளே என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.